நம்ம வீட்டு பூனை பார்த்தீங்களா? தரிபா அசரரியால் ஃபோனு வீட்டுக்கு போகிறதுக்காண்டி A thirty five five G இரநூத்தம்பத்தாறு G B eight G B RAM, ஒரு ஹெட்ஃபோனு, ஒரு சார்ஜரு ஃப்ரீ.
ما في.
சாம்சங்கோட ஹெட்ஃபோனு ஒரிஜினலு எண்பது ரியாலு. அதை தான் வாங்கிட்டு போயிட்டுருக்கேன். ஓகே நண்பா, கிளம்பியாச்சு. யாருக்குன்னா ஊருக்கு போகிறதுக்காண்டி ஊருக்கு என் ஒய்ஃபுக்கு கொடுக்க போகிறேன். அதுக்காண்டி வாங்கி இப்போவுமே பில்லு நாலு மாதத்துக்கு கட்டுற மாதிரி கட்டிட்டு போகலான்ட்டு அட்வான்ஸாக இப்போ வாங்கி வைக்க போகிறேன். ஓகே, வெளியில் போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன் நண்பா. வாங்கியாச்சு, ஹாப்பி. வீட்டுக்கும் ஃபோனை வாங்கியாச்சுன்ட்டு. சார்ஜர் இதெல்லாம் தனியாக ஊர்லலாம் ரெண்டாயிரரூவாய் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாயோ, இங்கே ஃப்ரீயாக கொடுத்தாங்க. இதெல்லாம் சேர்த்து புது ஃபோனுன்ட்டு எல்லாம் சேர்த்து வாங்கியாச்சு. நூறு ரியால் தனியாக வாங்கணும்னா அந்த சார்ஜர் மண்டை வண்டியும் அதோடு சேர்ந்து ஃப்ரீ கிடச்சிச்சு. எல்லாத்தையும் சேர்த்து வாங்கியாச்சு நண்பா. Welcome. இன்னைக்கு சவுதி அரேபியா ஜித்தாவில் இருந்து உங்கள் சர்பு. ஓகேங்களா? கஃபில் இப்போ தான் கொண்டு போய் ஏர்போர்ட்டில் விட்டுட்டு கடை திறந்துருக்குமா திறந்துருக்காதான் டவுட்லேயே வந்தேன். கடைசியில் திறந்துருக்கு ஜரீர் புக் ஸ்டோரு, வாங்கியாச்சு. அதுக்கு அடுத்தது நேராக இப்போ மேடம் லொக்கேஷன் போட்டிருக்காங்க. லொக்கேஷனும் ஆல்ரெடி காரில் ஆனில் தான் இருந்துச்சு, மொபைலில் ஆனில் தான் இருக்குது. தாலியான ஒரு ஏரியாவுக்கு போய் அங்கே வெயிட்டிங்கு. ஓகேங்களா? இன்றைக்குள்ள ரொட்டீன் வீடியோ பார்ப்போம் வாங்க. மேடத்தை அழைச்சிட்டு வந்துட்டு எல்லாம் பண்ணிட்டு அடுத்து சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிட்டாங்க மேடம். எல்லா ஜாமானும் வாங்கிட்டு வந்திருக்காங்க நண்பா, பாருங்களேன். குளரக்ஸ் தெரியுமா யாருக்கெல்லாம் அந்த குளரக்ஸ்னால் தெரியும்? கழுவுறதுக்கு நம்ம ஊர் ஆசிட் மாதிரி கொஞ்சம் கம்மியாக இருக்கும், ஆனால் நல்லா வாசம் நல்லா இதாக இருக்கும். சூப்பர் ஐட்டம் கழுவுறதுக்கு. இதெல்லாம் நிறைய ஜாமான்கள் இருக்குது. இதை எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு தம்பி ஹாலிதை கொண்டுட்டு போய் ஃபுட்பாலுக்கு வாரத்தில் மூணு நாள் பழைய இதில் விளாண்டுக்கிட்டு இருப்பார். அதே மாதிரி இதில் போய் கொண்டு போய் கஃபில் சேர்த்து விட்டார். ஒரே கேம் விளாண்டுட்டு உள்ளே உட்காந்து கிடக்குறான், விளாட போக மாட்றான் அப்படின்னு பணம் கட்டி மறுபடியும் ஃபுட்பால் விளாட இப்போ கொண்டு போகணும். இந்த ஜாமானை மேலே ஏற்றுனதோட காலிதை கொண்டுட்டு போய் ஃபுட்பாலில் கொண்டு போய் விட்டுட்டு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கழித்து திருப்பி கூட்டிகிட்டு வரணும் நண்பா. இனிமேல் இது டெய்லி எக்ஸ்ட்ரா ஒரு டியூட்டி. இனிமேல் இது ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு டியூட்டியா இனிமேல் அவ்வளோதான். பார்த்துக்கிட்டு இந்த டியூட்டியும் பார்க்கணும். ஆனால் ஒன்று மேட்ரு என்னென்னா, ஆர்வமாக இப்போ ஒரு ரெண்டு ஒரு வாரத்தில் ரெண்டு வாரத்தில் மூணு நாள் போகிற மாதிரி இருக்கும். ஒரு வாரத்துக்கு மூணு நாள் மூணு வாட்டி ஒரு ஒரு நாள் விட்டு போகிற மாதிரி இருக்கும். கொண்டு போய் விடணும். என்ன ரெண்டு வாரம் கரெக்டாக போயிடுவான், மூணாவது வாரத்துனா போகாமல் ரூமில் இருக்கணும்னா வேஸ்ட்டாக பணம் கட்டுறோமேன்னு சொல்லிட்டு கஃபில் கேன்சல் பண்ணுவார். மறுபடியும் கொஞ்ச நாளைக்கு நடக்காது, திருப்பி கொஞ்ச நாள் கழித்து இந்த மாதிரி வரும். ஏன் கேட்குறீங்க? Khalid பயலோட ஒரே காசு கட்டிட்டு போக மாட்டான் விளாட்றதுக்கு, இந்த கேம் விளாட்றதுலையே இருக்கிறது. ஓகே நண்பா, இதை மேலே கொடுத்துட்டு கண்டினியூ பண்ணுறேன். ஏஷாதா ஃபுட்பால் அதை சவுதியாசா நாதி ஒயின்
ثاني ده ده قديم.
கதீம்.
اي ذاك قديم أول أروح أنا.
Okay okay.
اي إيش
One week வாய்த்து மர்றா இல்லை கம் மர்றா?
ما أشوف أنا أشوف أشوف ممكن هذا عشان إيه.
ம் இங்கே பாருங்க, கார்டு, வாட்டர் பாட்டிலு, ஐஸ் மா ஆ மாயா பாரத் ஷா டிஷர்ட் மே ஹலோ ஹதா சவுதியா.
إيه.
நம்ம விட்டு பூனை பார்த்தீங்களா? ليش هذا سوي كوف انت رو؟ ليه ما في كفيل هو في اقرا كم فلوس؟
ها بس خمسين لنادي. يا ما في ما في لك هذا النادي خمسين انت واحد.
لازم ضريبة عشرة ريال في سواق ضريبة.
لا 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 ما في ما في.
عارف انت؟
إيه؟
<laughs> ضريبة عشرة ريال.
لا ما ما في لازم النادي.
<laughs> باي ஓகே நண்பா, கொண்டு போய் உன்னை இறக்கி விட்டு ஆளை பார்த்தீங்கன்னா இல்லையா? அதான் இலா மாஃபி Khalid அதான் ஷூ ஜஸ்மா.
ما ما في أنا لسه ما في شيء.
ஓகே ஓகே சரி நண்பா. இதான் Khalid பையன் விளாட்ற ஃபுட்பால் கிரவுண்டு. இதுக்கு பணம் கட்டணும். எட்நூறு ரியால் என்னமோ நினைக்கிறேன் ஒரு மாதத்துக்கு. எட்நூறு ரியால். Khalid கம் அலிஹின் ஜியாதா இல்லை கம் ஷார் இந்த வாய் ஷார் கம் ஃபுலூஸ்
ما ما في عارف دحين اجرب يا عبد
رو أنا استنى أنا رو انت عارف كل كلام بابا تصل
روح روح عبد الله. أنا كنت هنا أول يعني عارف أنا أنا في ذكي.
آه آه அப்புறம் மாதிரியே பேசுறாங்க.
إيه.
ஓகே, இதான் நண்பா கிரவுண்டு. இந்த கிரவுண்டு தான் போகிறோம்.
نعم.
பிள்ளைங்கள்லாம் நிறையா போவோம் விளாட்றதுக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இந்த கிரவுண்டில் பசங்க பெரிய பசங்க சின்ன பசங்கன்னு தனித்தனியாக இருக்குது. உள்ளே ஜிம் இருக்குது. பொம்பளை பிள்ளைங்க ஸ்விம்மிங் பூல், அதான் ஸ்விம்மிங் பூல் சாரியா ஸ்விம்மிங் பூலில் போய் குளிக்கிறது, அதுக்கு நீச்சல் கற்றுக் கொடுக்கறது எல்லாம் சேர்ந்தது நண்பா, எல்லாமே இருக்குது உள்ளே. அப்புறம் பெரியவங்களாம் வந்து அந்த பிள்ளைங்க விளாட்ற முடியும். உட்காரத்துக்கு பா கார்டன் மாதிரி உள்ளே செட் பண்ணி காஃபி, பஞ்சு மிட்டாய், டீ, அது இது லொட்டு லொசுக்கு பிள்ளைங்களுக்குள்ள ஜாமான். வெளியில் ஐம்பது காசு தண்ணி, அங்கே ஒரு ரியாலு, அதுலேயும் லாபம் தான். எல்லாமே முடிஞ்சிச்சு கிரவுண்டு. இவ்வளோ தூரம் பணம் நல்ல நிறையா பிள்ளைங்க, சரியான பிஸ்னஸ் இது. இதை கூட ஊரில் எஜுகேட் பண்ணலாம் நிறையா பேர். நல்ல இடம் வசதி இருந்துச்சுன்னா ஃபுட்பால் விளாட்றதுக்கு, கிரிக்கெட் விளாட்ற மாதிரி கற்றுக் கொடுக்குற மாதிரி கோச்சர்லாம் வச்சு பிள்ளைங்களுக்கு டெய்லி இத்தனை மணிலேருந்து இத்தனை மணி முடிக்க இருக்குது. ஒவ்வொரு டைம் வச்சு டெய்லி வர வச்சு, ஸ்கூல் இல்லாத சாயந்தர டயத்தில் தான் நல்லா பெரிய கிரவுண்டாக இருக்கணும். ரெண்டு மூணு விஷயங்கள் பெரியவங்க சின்னவங்கன்னு பிரித்து கரெக்டாக அந்தந்த ஏஜுக்கு விட்ற மாதிரி இருக்கணும். நல்லா இருக்கணும். ஆனால் சிட்டியில் தான் வைக்கணும் நண்பா, கிராம சைடெலாம் வைக்கக்கூடாது. அதனால் மெயின் சிட்டியில் வச்சா நல்லா போகும். யாருக்கெல்லாம் இந்த ஐடியா தோணுதோ பண்ணுங்கள். ஓகே, நான் வீட்டுக்கு கிளம்பி போயிட்டுருக்கேன். வீட்டுக்கு போயிட்டு ஒரு டீயை வாங்கி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வீட்டில் போயிட்டு அந்த ஃபோனுக்கு ப்ரோக்ராம்லாம் போடணும், சார்ஜ் போட்டு எல்லாம் பண்ணணும் நண்பா. ஸ்டிக்கர் ஒட்டணும், கவர் போடணும். ஃபோனோட ரேட்டு எவ்வளோன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா ஃபோனு நேரம் மோதிருப்பேன் அந்த வண்டியில். ஆயிரத்தி நானூறு ரியாலு, ஊர் காசுக்கு இருபத்தி ரெண்டு ரூபா போட்டுங்க. ஏன்னா முப்பதாயிரத்தி எட்நூறுரூவா வரும். ஊரில் முப்பத்தி நாலாயிரம். சார்ஜரும் நீங்கள் தனியாக தான் வரணும், அதுக்கு ஹெட்ஃபோனும் கிடைக்காது. இரநூத்தம்பத்தாறு ஜிபி, எட்டு ஜிபி ரேமு, வெறும் முப்பதாயிரத்தி எட்நூறுரூவா. ஊரில் முப்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு மேலே வருது நண்பா. யாருக்கெல்லாம் வேணும் டக்குன்னு பணத்தை அனுப்பி விடுங்க, வாங்கிட்டு வந்துடுறேன் ஊருக்கு வரும்போது. நண்பா ஃபோனை பிரித்து இப்போ தான் டியூட்டி முடிச்சுட்டு ரூமுக்கு வந்தேன், ஃப்ரீயானேன். இதை பிரிச்சுருவோமா எல்லாத்தையும்? Samsung phone S sorry A thirty five five G, இரநூத்தி ஐம்பத்தாறு ஜிபி, எட்டு ஜிபி ரேமு. இந்தியாவில் இதே செல்லு நீங்கள் வாங்கினீங்கன்னா பன்னெண்டு ஜிபி ரேம் முடிக்கிறதுக்கு, சவுதியில் எட்டு ஜிபி ரேம் முடிக்க தான் இருந்துச்சு. இரநூத்தி ஐம்பத்தாறு. இந்த கோல்டு க இது என்னது பிங்க் கலர் வாங்கினேன், ஒய்ஃபு கொடுக்குறதுனால இதை வாங்கினேன் நண்பா. அன்பாக்சிங் பண்ணிடுவோமா? திறந்தாச்சு. இதில் எல்லாமே இதில் ஏ ஃபிஃப்டின்னு ஒன்று இருக்குது. இதில் சைடில் வர பாடி பிளாஸ்டிக் ஒண்டியும், அதுவே ஏ ஃபிஃப்டி ஃபைவ் வாங்கினீங்கன்னா இதில் இருக்கும். அது என்னது இது இருக்குது பாருங்கள் ஃபோனு, வேறு எதுவும் இருக்காது. சார்ஜரு எதுவும் ஒயர் ஒண்டி இருக்கும். ஆமாக்கா என்னமோ மாதிரி பக்காவாக போட்டிருக்கானே, இப்படி எடுத்துட்டேன். ஃபோன்லாம் நமக்கு அன்பாக்சிங்லாம் இல்லை, நமக்கெலாம் இது ஒரு சாதாரணமாகவே போயிடுச்சு. இந்த இது இந்த சைடில் இப்படி ஒரு மாதிரி வால்யூம் பட்டனுக்கு ஒண்டியும் இப்படி கொடுத்துருக்காங்க. ஃபிங்கரு டிஸ்பிளேயில் வந்துடும். பிங்க் கலரு பார்த்தீங்களா, நல்லா இருக்குதா? கமாண்டில் சொல்லுங்கள் நண்பா. அதுக்கு அடுத்தது ஃபோனு பார்த்தாச்சு. இதில் வெறும் ஒயர் ஒண்டி தான் வரும். ஒயர் ஒண்டி எடுத்துக்கிட்டு சார்ஜிங்கு நம்ம தனியாக வாங்கணும். நல்ல வேளை தனியாக நூறு ரியாலுக்கு வாங்காமல் இதுலேயே கிடச்சிருச்சு. White colour type C to type C அந்த ஒயர் தான் கிடைக்கும். இப்போ இது தெரியுதுங்களா? இதுதான். இது எல்லாத்தையும் இதிலேயே போட்டு ஒரு சிம்மு எடுக்கிறதுக்குள்ள பின்னு, சிம் இஜெக்டடா எல்லோரும் சொல்லும் போது சொல்லுவாங்க. நானும் இப்படி யூடியூப்லாம் பார்த்து பார்த்து எனக்கும் இங்கிலீஷ் வார்த்தையே வந்துருச்சு நிறையா. அடுத்தது சாம்சங்கோட ஒரு ஹெட்ஃபோனு டைப் சியில் சார்ஜர் பின்லேயே ஒண்டி தான் குத்துற மாதிரி இருக்கும். முன்னாடி தனியாக ஹெட்ஃபோன் ஜாக்குன்னு ஒன்று கொடுப்பாங்கள்ல, ஃபைவ் பாயிண்ட் த்ரீ அந்த மாதிரி இதுன்னு, அது மாதிரிலாம் இப்போ கிடையாது. சார்ஜர் இதுலேயே சொல்லுற மாதிரி இந்த டைப் சிலேயே இருந்துடும். இந்த மெத்தடில் இதை பிரிக்கலை, ஊருக்கு போகும்போது பிரிச்சுக்கலாம்.
இது சார்ஜரு நூ தொண்ணூத்தொம்பது ரியாலு. போன மாதம் செல்லு வாங்கும்போது அதுக்கு ஒன்று வாங்கினது. இது தனி சேமு தான், ரெண்டுமே சேமு தான். இங்கே பாருங்கள், சேமாக இருக்கும் எல்லாமே அதே இது. இப்போ இது கிடச்சிருச்சு. இது நம்ம வீட்டுக்கு கொடுத்துட்டு வந்துடலாம். இதையும் இப்போ பிரிக்க போகிறதில்ல. ஃபோனை வண்டி பிரித்து ஃபுல்லாக சார்ஜ் போட போகிறேன். ஆன் பண்ணி ஆன் பண்ணிவிடுமா? கேமரா செல்லு தெரியுதா? என் செல்லு சாம்சங் கேலக்ஸி வந்துருச்சா நண்பா? ஓகே. இதில் என்னென்னா வாட்ரு இது ஐபி சிக்ஸ்டி செவனா அந்த இது தண்ணியில் போடுற மாதிரி உள்ளது எல்லாமே இருக்குது. ஆண்ட்ராய்டு பதினாலுன்னு நினைக்கிறேன். கேமரா ஐம்பது எம்பி ஃப்ரண்ட்டு கேமரா, ரெண்டு எம்பி, அஞ்சு எம்பி, இது பன்னெண்டு எம்பி. இதே ஏ ஃபிஃப்டி ஃபைவ் வாங்கினீங்கன்னு வச்சிங்க முப்பத்தி ரெண்டு எம்பி ஃப்ரண்ட்டு கேமரா. இது வெறும் பன்னெண்டு எம்பி தான். ஆனால் S twenty three ultra, S twenty three, S twenty four அல்ட்ராலாம் இருக்குது தெரியுமா? அதில் முடிக்குமே ஃப்ரண்ட் கேமரா பன்னெண்டு எம்பி தான். ஆனால் ஏ வெர்ஷனில் சாம்சங்கில் ஒண்டியுமே எப்போதுமே உங்களுக்கு இதில் ஏ தேர்ட்டி இது sorry camera A thirty two இது ஏ தேர்ட்டி டூனா எப்படி சொல்கிறது, எம்பி ஏ தேர்ட்டி டூ எம்பிங்கிற மாதிரி. ஐயோ குழப்புறான் பாருங்கள். எம்பி அதாவது முப்பத்தி ரெண்டு M P camera, thirty two M P கேமரான்னு கொடுக்குறாங்க. ஆனால் பார்க்குறதுக்கெல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது நண்பா. இதில் என்ன ஒரு இதுன்னு தெரில, ரொம்ப குழப்பிட்டேன்னு நினைக்கிறேன், சாரி. ஓகேங்களா? ஓகே, அன்பாக்ஸ் முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். ஆன் ஆகிடுச்சு செல்லு. இது எல்லாத்தையும் ப்ரோக்ராம் போட வேண்டியதாக. ஒயிட் கலரில் இருக்கனால உங்களுக்கு தெரிலன்னு நினைக்கிறேன். லேசாக காட்டுறேன் பாருங்கள். நான் அப்படியே ப்ரோக்ராம் போட்டு கொண்டு போய் ஸ்டிக்கரு இதுக்கு ஒரு கவர் வாங்கிட்டு வந்துட்டேன்னா மேட்ரு முடிஞ்சிருக்கும். சின்னதாக அழகாக இருக்குது ஃபோனு. வெளியில் கேமரா எல்லாம் வெளியில் தெரியுது நண்பா. Okay, thank you. இங்கே பாருங்கள், இந்த சிக்கன் புரோஸ்ட் அமெரிக்காவில் ஆஃபரில் இருந்துச்சு. நாற்பத்தி ஏழு ரியாலு, இருபது ரியாலு இருக்கும். வாங்கி கொஞ்சம் பரோட்டா வாங்கி இந்த பாருங்கள் பொரிச்சிருக்கோம் பாருங்கள். சிக்கன் புரோஸ்ட்டு கவுச்சி இல்லாமல் கவுச்சி இல்லாமல் சோறு இறங்க மாட்டேங்குது, சோறு உள்ளே போக மாட்டேங்குது நண்பா. அதனாலேயே கவுச்சி சைடில் தேவைப்படுது. இன்னும் ஒரு நாலு பீஸ் போட்டுக்கிறோம். இங்கே பாருங்கள், காட்டுறேன் பாருங்க. அப்படியே புரோஸ்ட்டை பாருங்கள், இந்த மெத்தடில் இருக்கும், இப்படி இருக்கும், இந்த மெத்தடில் இருக்கும். அப்படியே எண்ணெயில் பொறுமையாக விட்டோம்னா முடிஞ்சிச்சு. போதுமாடா? போதும்டா, ஆளுக்கு ரெண்டு ரெண்டு
போடுங்க போடுங்க, இன்னொன்று போடுங்க பை.
போதுமா?
ஆ.
போதும் போதும். பாக்கி அடுத்த நாள் வாட்டி திண்டுக்கலாம். இதை வாங்கிட்டு பொரிச்சுக்கிட்டு கொஞ்சோண்டு ஆணம் வாங்கிட்டு வந்திருக்கிறோம், பரோட்டா அஞ்சு வாங்கிட்டு வந்திருக்கோம். உள்ள மச்சான் ரூமில் போய் சாப்பிட போகிறோம். முடிச்சுட்டு கண்டினியூ பண்ணுறோம். அப்படியே வெயிட் பண்ணுங்கள்.